வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலத்தை பற்றி சொல்லும் பொழுது பிறர் நிலங்களை அபகரித்தவர்களுக்கு அநியாயமாக இது என்னுடையது, இவ்வளோ தூரம் என்னுடைய இடம் இருக்குது, இந்த அளவுக்கு என்னுடைய நிலத்தின் மரிச்சோடைய நில அளவு இருக்குது, கல் இருக்குது என்று அநியாயமாக பிறருடைய நிலங்களை அபகரித்தவர்களுக்கு மறுமையில் கிடை கிடைக்கும் தண்டனையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாரு? எனக்கும் வேறு சிலருக்கும் இடையே ஒரு நிலம் சம்பந்தமான தகராறு இருந்து வந்தது. அதை நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறினேன். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அபு சலமாவே, பிறரின் நிலத்தை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற சொல்லியிருக்காங்க, ஓர் அங்குலம் அளவிற்கு பிறருடைய நிலத்தை அநியாயமாக அபகரித்து கொள்கிறவர்களின் யாரு, அதாவது நிலன்றது ஒரு ஜான கூட சொல்லல ரசூல்லா, ஒரு அங்குலம் அளவு நிலத்தை யார் அநியாயமாக அபகரித்து கொள்கிறார்களோ பறித்து கொள்கிறார்களோ அவர்களுடைய கழுத்தில் நாளை மறுமையிலே ஏழு நிலங்கள் மாலையாக கட்டி தொங்க விடப்படும் என்று இந்த விஷயத்தை நாளை மறுமையுடைய தண்டனையாக சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு விஷ இந்த ஒரு விஷயம் போதுமா இல்லையா? அதாவது அவர்கள் அவங்களுடைய நிலம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னு சொன்னால் இந்த நில தகராறு வருமா? இந்த இடம் பிரச்சனை வருமா? ஒருத்தன் சொல்கிறான் இந்த அளவுக்கு என்னுடையதுன்னு சொல்லி, அதே போல் மறு அதாவது அடுத்த பா அடுத்த பார்ட்டின்னு சொல்கிறாங்க அதே அளவை காமிச்சு இது என்னுடையதுன்னு சொல்லி. யாராவது ஒரு புறத்தில் தானே நியாயம் இருக்கும், யாராவது ஒருவர் சொல்வது தானே உண்மை இருக்கும். அந்த ஒரு மனிதன் இந்த விஷயத்தை சிந்திச்சான்னு சொன்னான், இந்த விஷயத்தை யோசிச்சான்னு சொன்னா, இந்த ஒரு இந்த ஒரு ஜான் அளவிற்கு இன்னும் ஒரு முழ அளவிற்கு இந்த இடத்திற்காக நாம் சண்டை போட்டு கொள்கிறோமே, நாம் மரணித்து விட்டால் நாம் என்ன தூக்கிட்டு போயிடுவோம்? அல்லாஹ் நாம் நமக்கு என்ன கிடைக்க போகுது? அல்லாஹ் இடத்துல நாம் நாளை மறுமையில சந்திப்போமா இல்லையா? இன்னும் அதே போல நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான தண்டனையாக ஏழு நிலங்களுடைய ஏழு நிலங்கள் மாலையாக கட்டி கழுத்துல தொங்க விடுவேன்னு சொல்லி இந்த தண்டனையை சொல்றானேன்னு சொல்லி ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த சட்டத்தை தெரிந்து கொண்டு, இதை தெரிந்து கொண்டால் இந்த பாவத்தை செய்வானா? அநியாயமாக சண்டை போடுவானா? இவ்வளோ தூரம் எனக்கு நல்லா இருக்கு என்று அவன் சண்டை போடுவானா? சண்டை போட மாட்டான். அவனுக்கு இஸ்லாம் புரியலை, அல்லாஹ்வுடைய பயம் புரியலை, நாளை மறுமையில் கிடைக்கக்கூடிய தண்டனை புரியல, இந்த உலகம் இந்த உலகம் என்னுடைய இடம், இவ்வளோ சொத்து இருக்கு என்று அவன் தேடுகிற அந்த விஷயத்தின் காரணமாகத்தான் நாளை மறுமையிலே அதற்கான தண்டனையை தெரியாமலேயே அதற்கு அடுத்தவனுடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடியவனாக இருக்கிறான். இந்த விஷயத்தை நீங்கள் பெரும்பாலான பெரும்பாலான குடும்பத்தினருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதனாலேயே இந்த இடம் தகராறுனால எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சதாக இருக்கும், இன்னும் வெட்டுக்குத்தெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு ஈஸியானதாக, எவ்வளவு சுலபமானதாக அனைத்து விஷயத்திற்கும் ஒரு தீர்வை காண்பித்திருக்கா இல்லையா? ஒரு ஒரு இரையச்சவாதி இதை தெரிஞ்சிருந்தான்னு சொன்னான் அநியாயமாக அடுத்தவனுடைய பொருளை ஆசைப்பட்டு சண்டை போடுவானா? போட மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களை புரிந்து அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழக்கூடிய மக்களாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.